இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths second chapter exercise 2.2 பார்த்தீங்கன்னா 5th sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். P1 power x1 into P2 power x2 into P3 power x3 into P4 power x4 equal 1,13,400. இங்கே பார்த்தீங்கன்னா P1, P2, P3, P4 என்பன ஏறு வரிசையில் அமைந்த பகா எண்கள் மற்றும் x1, x2, x3, x4 என்பன முழுக்கள் எனில் P1, P2, P3, P4 மற்றும் x1, x2, x3, x4 ஆகியவற்றின் மதிப்புகளை காண்க. இப்போ நமக்கு பகா எண் ஏறு வரிசையில் வந்து P1, P2, P3, P4 வந்து பகா எண் கொடுத்துட்டாங்க. X1, X2, X3, X4 வந்து முழுக்கள்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான மதிப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்களா? ஃபஸ்ட்டு இந்த கொடுத்துருக்கிற இந்த 1,13,400 வந்து காரணி மெத்தடில் பிரித்து எழுதிக்கலாமா? பிரித்து எழுதும் போது நமக்கு P1 ஐ மீன் P1 வேல்யூவும் X1 வேல்யூவும் கிடச்சிரும். சரிங்களா? பாருங்கள், இப்போ கொஷனில் கொடுத்துருக்க நம்ம எடுத்துக்கிச்சேன் P1, P2, P3, P4 பார்த்தீங்கன்னா பகா எண்கள், X1, X2, X3, X4 பார்த்தீங்கன்னா முழுக்கள். இப்போ இந்த 1,13,400 வந்து பகா காரணி பிரிக்கலாமா? பிரிக்கும் போது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டெல்லாம் போடலாம். 2 11 எத்தனை ரெண்டு இருக்குது? 5 ரெண்டு இருக்கா? இப்போ 5 2 10, மீதி 1 மீறு தான். இப்போ ஆட் பண்ணும்போது 13, 13ல் எத்தனை ரெண்டு இருக்குது? 6 ரெண்டு இருக்குது. இப்போ 6 2 12, மீதி 1 மீறு தான். இப்போ இங்கே ஆட் பண்ணும்போது 14, 14 எத்தனை ரெண்டு இருக்குது? 7, 7 2 14. இந்த 0 அப்படி கீழே வந்துருமா? மறுபடியும் ரெண்டில் போடலாமா? 5ல் 2 ரெண்டு இருக்குது. இப்போ 2 2 4, மீதி 1 மீறு தான். 16, 16ல் எத்தனை ரெண்டு இருக்குது? 8 2. இப்போ 8 2 16. இப்போ 7ல் பார்த்தீங்கன்னா 3 2 இருக்கா? 3 2 6, மீதி 1 இங்கே ஆகுமா? இப்போ 10 ஆகிடும். 10ல் எத்தனை ரெண்டு இருக்குது? 5. இந்த ஒரு 0 அப்படி கீழே வந்துருமா? மறுபடியும் ரெண்டால் போடலாம். இப்போ 2 ஒரு ரெண்டு ரெண்டா, 4 4 8ல் 4 2 இருக்குது. இப்போ 4 2 8. அடுத்து ஒரு ரெண்டு 2, மீதி இங்கே 1 மீறு தான். ஆட் பண்ணும்போது 15. 15ல் எத்தனை ரெண்டு இருக்குது? 7 2 14, மீதி 1. 10ல் 5 2 இருக்குது. இப்போ 5 2 10. இப்போ 3 போடலாமா? 3 போடும்போது 4 12, மீதி 2. 21 பார்த்தீங்கன்னா 7 3 இருக்குது. இப்போ 7 3 21. இப்போ 7 2 3 இருக்கா? இப்போ 2 3 6, மீதி 1. இங்கே ஆட் பண்ணும்போது 15. 15ல் 5 3 இருக்குது. 5 3 15. அடுத்து பாருங்க, 3 போடலாமா? 4ல் ஒரு 3 இருக்குது. ஒரு 3 3, மீதி 1 ஆட் பண்ணும்போது இங்கே ஆட் ஆகுமா? இப்போ என்ன வரும்? 5 3 15ன்னு வருமா? மீதி 2 இங்கே ஆட் பண்ணலாமா? இப்போ 6 3 18.
அதே இப்போ ஏழு மூணு 21 வரும், சரிங்களா? இப்போ ஏழு மூணு 21, மீதி ஒன்று. இப்போ இங்கே என்ன ஆகும்? 15ன்னு வருமா? இப்போ ஐ மூணு 15. மறுபடியும் பாருங்க, மூணு போடலாமா? ஐ மூணு 15. அது பார்த்தீங்கன்னா இப்போது ஏழு. இப்போ ஏழு எத்தனை மூணு இருக்குது? ரெண்டு இருக்குது. இப்போ ரெண்டு மூணு ஆறு, மீதி ஒன்று. 15இல் அஞ்சு மூணு இருக்குது. இப்போ ஐ மூணு 15. பாருங்க, மறுபடியும் மூணால் ஒரு மூணு மூணு, மீதி ரெண்டா? ரெண்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ஏழு மூணு 21, மீதி ஒன்றா? 15இல் ஐ மூணு 15. மறுபடியும் பாருங்கள், இப்போது அஞ்சில் போடலாமா? மூணு அஞ்சு 15, மீதி ரெண்டு. ஐ அஞ்சு 25. மறுபடியும் பாருங்க, அஞ்சில் போடலாம். ஏழு ஏழு அஞ்சு 35ஆ? இப்போ ஏழு போட்டால் ஒரு ஏழு ஏழு. இப்போ இதெல்லாம் நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? இப்போது 1,13,400 வந்து காரணிப்படுத்தும் போது கிடச்ச எல்லா உறுப்பையும் இங்கே எடுத்து எழுதும் போது காரணியை இப்போ ரெண்டு எத்தனை இருக்குது? ஒன்று, ரெண்டு, மூணு, மூணு ரெண்டு இருக்குது. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, நாலு மூணு இருக்குது. ரெண்டு அஞ்சு இருக்குது. ஒரு ஏழு இருக்குது. இது எடுத்து எழுதும் போது எப்படி வரும்? ரெண்டின் அடுக்கு மூணு வருமா? இன்ட்டு அடுத்து மூணு நாலு இருக்குது. அப்போ மூணு அடுக்கு நாலு இன்ட்டு அஞ்சு எத்தனை இருக்குது? ரெண்டு இருக்குது. அப்போ அஞ்சு அடுக்கு ரெண்டு. ஏழு எத்தனை இருக்குது? ஒன்று தான் இருக்குது. அப்போ ஏழு அடுக்கு ஒன்று. இப்போ இது பார்த்தீங்கன்னா P1 power x1 into P2 power x2 into P3 power x3 into P4 power x4. மதிப்பு நம்ம பிரித்து எழுதிக்கலாமா? பிரித்து எழுதும் போது P1, P2, P3, P4னு வருமா? P1 என்ன? ரெண்டு. P2 என்ன? மூணு. P3 அஞ்சா? P4 ஏழு. அதே போல் x1, x2, x3, x4 மதிப்பு எடுத்து எழுதிக்கலாமா? X1 என்ன ஃபஸ்ட்டு? மூணு. X2 நாலு. X3 பார்த்தீங்கன்னா ரெண்டு. X4 ஒன்று. சரிங்களா?